அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகன் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சுவாமிக்கு போட்ட அந்த மாலையை வந்து நம்ம வாகனங்களில் போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் அங்கே ஒரு மறைஞ்சிருக்கு. என்னன்னா, இறைவனுக்கு சாத்தப்பட்ட மாலை அதுவும் தெய்வத்தன்மை பெறும், அதனால அதை நம்ம வந்து வாகனங்கள்ல போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா நம்ம சாஸ்திர அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இறைவனுக்கு அணிவிக்கப்பட்ட மாலை மீதி எங்கேயும் நம்ம அணிவிக்கிறதுக்கான தகுதி கிடையாது. அதனால கட்டாயமாக வாகனங்களில் அணிவிக்க கூடாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஒருவேளை வாகனங்கள்ல மாலை போடணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, தனியாக அதுக்கு ஒரு மாலை வாங்கி சுவாமியுடைய பாதத்துல வச்சு வணங்கி அந்த இதை எடுத்துட்டு வந்து இந்த வாகனத்துக்கு போடலாம். சுவாமிக்கு அணிவிச்ச அந்த மாலையை நாம் எங்க பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரே ஒரு இடத்துல தான் பயன்படுத்தணும். குத்து விளக்குல மட்டும் நம்ம போடலாம். குத்து விளக்குல போடுறப்போ அந்த சுவாமியுடைய தெய்வீக தன்மை நமக்கு குத்து விளக்குக்கு வரும். அதனால தாராளமாக குத்து விளக்குக்கு அணிவிக்கலாம். நாம கழுத்துல போடக்கூடாது. அதே போல வாகனங்கள்லையும் போடக்கூடாது. அப்படி வாகனங்களை போடணும்னு நினைச்சீங்கன்னா சுவாமியுடைய பாதத்துல வச்சோ அல்லது சூலாயுதத்துல போட்டோ அல்லது வேல்ல போட்டோ இப்படி அந்த மாதிரி போட்டு அந்த மாலையை அணிவிக்கலாம். இப்போ சிவபெருமானுக்கு ஒரு மாலை போட்டிருக்கோம்னா அந்த சிவபெருமானுக்கு போட்ட மாலை எட்டு வந்து ஸ்கூட்டருக்கு முன்னாடி போடக்கூடாது. அப்படி போட்டால் என்னன்னா, அது பார்த்தீங்கன்னா டயர்ல போடும், ஒரு துன்பங்கள் போடும், அல்லது சாணம் ஏதோ ரோட்ல போறச்சு ஏதாவது ஒரு அசிங்கங்கள் அது மாலையில போடும். அது அந்த மாலைக்குடைய புனிதத்தன்மையை இழக்க செய்யும். அதனால சுவாமி பாதத்துல வச்சு நீங்க தாராளமா யூஸ் பண்ணுங்க. இது நான் சொல்றது வந்து ஒரு தாந்திரீகம், அதாவது உண்மை நிலையை நான் சொல்றேன். ஒரு சில பேருக்கு இது ஒரு குழப்பம் ஏற்படும், அது என்னங்க போட்டா என்னங்க, அது பாட்டு கீழே போடுற மாலை தானே அப்படின்னு நினைப்பு வரும். நான் அடிப்படையில் தவறு. இறைவனுக்கு சாத்தப்பட்ட மாலையை நாம் புனிதமாக பார்க்க வேண்டும். அதோடைய புனிதத்தன்மை கெடாமல் இருக்கணும். நம்ம ரொம்ப பயபக்தியாக அந்த மாலையை வச்சுக்கணும். அதனால வாகனங்கள்ல போடுறது தவறு. அப்படி வாகனங்களை போடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறையில வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நீங்க ஒரு கார் இருக்கு அப்படின்னா காருக்கு உள்பகுதியில ஒரு சாமி படம் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு போட்டுக்கலாம் அந்த மாலையை. முன்பக்கத்துல தொங்க விடுறது சரியான ஒரு முறை இல்லை. அதனால யாராவது அதை கடைபிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து மாறணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.